வணக்கம், Jayanthi tips n videos. இன்றைக்கி சொல்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம் டோக்ளா. இந்த டோக்ளா வந்து ஒரு classic north Indian chaat item. இது வந்து இப்போ ஸ்வீட் கடையிலையும் ஷார்ட் கடையிலையும் கிடைக்கிறது. இதை வந்து இப்போ நான் சொல்கிறத வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கரெக்டாக கடையில் விற்கிற மாதிரியே நமக்கு கிடைக்கும். செய்யறது ரொம்ப ஈஸி தான். இதில் வந்து 1.25 கப்பு கடலை மாவை எடுத்து ஒரு பவுலில் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் இதை போட்டு நல்லா கலக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தண்ணி சிறிது சிறிதாக சேர்த்து கட்டி வராமல் தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இதை எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. அது 10 நிமிஷத்துக்கு ஊறட்டும். இதற்கு இடையில நம்ம இந்த மாவை எடுத்து கொட்டுறதுக்கு ஒரு ட்ரேயில் நெய்யாவது ஆயிலாவது நல்லா ஃபுல்லாக தடவி விட்டு எடுத்து ரெடியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கரைத்து வைத்த மாவில் பேக்கிங் சோடா 50 கிராம், இல்லை உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தெரிஞ்சதுன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இந்த மாவை வந்து இந்த மாவில் அந்த பேக்கிங் சோடாவை போட்டு நல்லா கரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா குமிழ் குமிழாக வரும், நுரையாக வரும். அந்த மாவு உபரி ஆகிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த மாவை அப்படியே எடுத்து அந்த ட்ரேயில் கொட்டி இட்லி பானையில் தண்ணி ஊற்றி அதுக்கு அடியில் ஒரு ஸ்டாண்டு வச்சு தண்ணி கொதித்து மேலே தெளிக்காத மாதிரி வச்சுட்டு அது மேலே இந்த ட்ரேவை வச்சு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. அது 20 நிமிஷம் நன்றாக வேகட்டும். இதுக்கு இடையில வடை சட்டியில் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு சிறிதளவு போட்டு ஒரு 4-5 பச்சை மிளகாய் நடுப்புற கீனி விட்டு அதை போட்டு நன்றாக வதக்கவும். வதக்கி கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்குங்க. அதில் அரை டம்ளர் தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு 2 ஸ்பூன் சர்க்கரை, அரை ஸ்பூன் உப்பு போட்டு கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இதை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சர்க்கரையெல்லாம் கரைஞ்ச உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சு தான் செய்யணும். அதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கி வச்சு ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் அதில் புழிஞ்சு விடுங்க. 20 நிமிஷம் ஆன உடனே ஒரு குச்சி எடுத்து நம்ம வடை குத்தி எடுத்து குத்தி பார்த்தா அதை வந்து ஒட்டாமல் வந்ததுன்னா வெந்திருக்குன்னு அர்த்தம். இதை எடுத்து கீழே வச்சு கத்தியில் கட் பண்ணி அதை அப்படியே இதில் பிளேட்டில் கமுத்துனீங்கன்னா எல்லாமே க்ளீனாக விழுந்துடும். ஓரமும் ஒரு தடவை கீறி விட்டுட்டு நம்ம கமுத்துனோம்னா அப்படியே ஃபுல்லாக விழுந்துடும். அதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றி அது மேலே இந்த நம்ம கரைச்சி வச்சோம்ல சர்க்கரை, உப்பு, பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை போட்டு அந்த தண்ணியை அந்த மேலே அந்த இது மேலே டோக்லா மேலே வெந்து வந்த டோக்லா மேலே அப்படியே ஸ்பூனால் எடுத்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. அது பண்ண பண்ண தண்ணி எல்லாமே எல்லா தண்ணியுமே அதுலேயே ஊற்றிட்டிங்கன்னா நல்லா உள்ளே இறங்கி ஜூஸியாக வரும். அது ஒரு துண்டு எடுத்து சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக நல்லாயிருக்கும், நல்லா ஊறி இருக்கும். இந்த டோக்லா வந்து அதுக்கு மேலேயும் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இருந்தாலும் போடலாம். இந்த டோக்லாவை செய்து சாப்பிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.